Friends, welcome to Suji Bites K G F. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற ரெசிபி என்னன்னு பார்த்தீங்கன்னா, மீதமான சாதத்தில் கோதுமை மாவு யூஸ் பண்ணி ஒரு சூப்பரான ஒரு ரொட்டி செஞ்சு காமிக்க போகிறேன். அதுக்கு தேவையான பொருட்கள், செய்முறையெல்லாம் நம்ம இப்போ வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். கண்டிப்பாக இந்த வீடியோ வந்து கடைசி வரைக்கும் பாருங்கள். அப்போ தான் நான் என்னென்ன பொருட்கள் யூஸ் பண்ணி இந்த சூப்பரான ரொட்டி செஞ்சுருக்கேன்னு தெரியும். இனி சாதம் மிச்சம் ஆகிடுச்சுன்னா கவலைப்பட தேவையே இல்லை. இந்த மாதிரி ஒரு சூப்பரான சுட சுட இந்த மழை காலத்துக்கு ஏற்ற ரொட்டி நம்ம செஞ்சு தயார் செஞ்சுக்கலாம். வாங்கி இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். அதுக்கு பார்த்திங்கன்னா ஒரு ஒரு பாத்திரத்தில் நான் வந்து ஒரு கப்பு அளவுக்கு மீதமான ரைஸ் நைட் வந்து மீதி இருந்த சாதத்தை வந்து நான் எடுத்துன்னு இருக்கேன். இது எடுத்து அது ஒரு பா ஒரு ஒரு பாத்திரத்தில் நான் வந்து போட்டிருக்கேன். அதுக்கு தேவையான அளவுக்கு, இது அளவெல்லாம் கிடையாது, நம்ம வந்துட்டு அது நம்ம இப்போ பிசைஞ்சு கலக்கும்போது நம்மளுக்கு தேவையான அளவுக்கு கோதுமை மாவு சேர்த்துக்கலாம். இப்போது வந்து நான் வந்து அதே கப்பில் ஒரு ஒன்றரை கப்பு மாவு வந்து நான் சேர்த்துன்னு இருக்கேன். ஒன்றுலேருந்து ஒன்றே கால் அளவுக்கு மாவு சேர்த்துன்னு இருக்கேன். பொடியாக நறுக்கி வச்சு வெங்காயம் சேர்த்துன்னு இருக்கேன். கூடவே பார்த்திங்கன்னா பச்சை மிளகாய், கொத்தமல்லி ரெண்டும் வந்து சேர்த்துன்னு இருக்கேன். பச்சை மிளகாய் வேண்டான்னா நீங்கள் ஸ்கிப் பண்ணிக்கிங்க. எல்லாம் வந்து பொடியாக கட் பண்ணியிருக்கணும். கூடவே ஒரு டீஸ்பூன் ஜீரகம், ஒரு டீஸ்பூன் ஓமம் வந்து சேர்த்துன்னு இருக்கேன். அடுத்து வந்து பார்த்திங்கன்னா ருசிக்கேற்ப உப்பு சேர்த்துக்கலாம். கொஞ்சம் மஞ்சள் பொடி, மிளகாய்த்தூள். இது வந்து மிளகாய்த்தூள் அவங்கவுங்க காரத்துக்கு ஏற்ப சேர்த்துக்குங்க. நான் ஒரு ஒன்று ஒரு ஒன்று ஒரு டீஸ்பூன் சேர்த்துருக்கேன். சேர்த்துட்டு இப்போ இதுக்கு வந்து நம்ம ஸ்டார்டிங்லேயே தண்ணி விடக்கூடாது. அந்த சாதத்தில் இருக்க ஈரப்பதத்துலேயே நல்லா அழுத்தி அந்த மாவு, அந்த வெங்காயம், அந்த மசாலாலாம் நல்லா பைண்ட் ஆகிற மாதிரி நல்லா அழுத்தி பிசையணும். ஸ்டார்டிங்லேயே தண்ணி விட்டுட்டா உங்களுக்கு வந்து அந்த ஈரப்பதம் ரொம்ப தலை தலைன்னு ஆகிடும் அந்த மாவு. பாருங்கள், இந்த அளவுக்கு நல்லா ப்ரெஷர் கொடுத்து அந்த சாத சோறில் இருக்கிற ஈரப்பதத்தையே நம்ம அதை யூஸ் பண்ணி நம்ம அது நல்லா கெட்டியாக பிசையலாம். கூடவே இப்போ பார்த்திங்கன்னா கொஞ்சம் பெருங்காயத்தூள் நான் சேர்த்துன்னு இருக்கேன். பெருங்காயத்தூள் சேர்த்துட்டு பாருங்கள், இந்த அளவுக்கு வரணும். நல்லா கெட்டி பதத்துக்கு வந்த உடனே இப்போ நான் வந்து பாருங்கள் தண்ணி தெளித்து தான் நான் வந்து பிசைஞ்சிட்டு இருக்கேன். ஊற்ற கிடையாது. நம்ம ரொட்டி மாவெல்லாம் பிசையும்போது அப்படியே ஊற்றி பிசைவோம். இதுக்கு பார்த்தா நாங்கள் தண்ணி தெளித்து தான் பிசைஞ்சுன்னு இருக்கேன். நான் கடைசியாக காட்டுறேன் எவ்வளோ அந்த ஒரு கப்பு தண்ணியில் எவ்வளோ கப்பு எவ்வளோ யூஸ் பண்ணியிருக்கேன்னுட்டு. பாருங்கள், நான் பாருங்கள் நல்லா அழுத்து அழுத்தம் கொடுத்து நல்லா அதை வந்து பிசைஞ்சிட்டு இருக்கேன். அவ்வளோதான் பாருங்கள், நம்மளுடைய இந்த அளவுக்கு நம்மளுக்கு தேவை. நல்லா ஒரு ரொட்டி மாவு பதத்துக்கு நம்மளுக்கு அந்த மாவு வந்து அந்த கன்சிஸ்டன்சி வந்துடுச்சு. இப்போ பார்த்திங்கன்னா இந்த பாருங்கள், இந்த அளவுக்கு வேணும் நம்மளுக்கு. ரொம்ப தலை தலான்னு நீங்கள் அதை வந்து கலக்குனீங்கன்னா உங்களுக்கு திரட்ட முடியாது. பாருங்கள், ஒரு கப்பு தண்ணியில் நான் ஒரு கால் கப்பு தண்ணி யூஸ் பண்ணி தான் அந்த மாவு வந்து ரெடி பண்ணியிருக்கேன். இப்போது வந்து மேலே வந்து ஒரு ஒன்றுலேருந்து ஒன்றரை டீஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் விட்டு நம்ம அதை நல்லா அதை அப்படியே பெசரி கொடுத்து இப்போ வந்து அது வந்து வைக்கலாம்.
அப்படியே. ஏன்னா இது வந்துட்டு கொஞ்சம் ஈரப்பதம் அதிகமாக இருக்குது, திரட்டும் போது நம்மளுக்கு வந்து திரட்ட முடியாது. அதனால் கொஞ்சமாக எண்ணெய் க விட்டு அது வந்து நல்லா அப்படியே வந்து பெசரி வைக்கலாம். அடுத்து வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சமாக எண்ணெய் கையில் தடவிட்டு நல்லா ஒரு பெரிய உருண்டையாக எடுத்துக்கோங்க. ஏன்னா இது பார்க்கறதுக்கு தான் அப்படி இருக்கும், திரட்டும் போது ரொம்ப இதுவாக தான் வரும். இன்னும் பாருங்கள், இந்த அளவுக்கு நான் எடுத்துன்னு இருக்கேன். இன்னும் கூட கொஞ்சம் வந்துட்டு நல்ல ஒரு பெரிய உருண்டை அளவுக்கு நான் எடுத்து இப்போ இது வந்து டஸ்ட் பண்ணி திரட்டலாம். நம்ம ரொட்டி நல்லா ரவுண்டாக வந்துட்டு இது வந்து நல்லா ரவுண்டு ஷேப்பில் கிடைக்காது, ஏன்னா சாதம் போட்டிருக்கோம். அதனால் பாருங்கள், இந்த அளவுக்கு நான் திரட்டி காமிக்கிறேன். நல்லா வந்துட்டு எவ்வளோ உங்களால் நல்லா மெ மெலீஸாக திரட்ட முடியுமோ அந்த அளவுக்கு திரட்டிக்கிங்க. இந்த அளவுக்கு நான் திரட்டிட்டேன் பாருங்கள். இந்த அளவுக்கு மெ மெதுவாக மெ இந்த அளவுக்கு திக்னஸ் வந்து அவ்வளோதான். இப்போ வந்து நம்ம தவா ரெடி பண்ணியிருக்கேன். தவாவில் போட்டு நம்ம இப்போ ரொட்டியை சுடுற மாதிரியே சுட்டு எடுக்கலாம். கொஞ்சமாக எண்ணெய் தடவிட்டு எண்ணெய் விட்டுக்கலாம். கண்டிப்பாக இந்த வீடியோ வந்துட்டு ஒரு வாட்டி நீங்கள் கடைசி வரைக்கும் பார்த்துட்டு கண்டிப்பாக இனிமேல் சாதம் நைட்டு வடித்த சோறு மிச்சம் இருந்துச்சுன்னா கவலைப்பட தேவையே இல்லை. இந்த குளிர் காலத்துக்கு அழகாக நம்ம வந்து சுட சுட நம்ம இது வந்து டின்னருக்காகட்டும் மார்னிங் பிரேக்ஃபாஸ்ட்டுக்காகட்டும் நம்ம ரெடி பண்ணிக்கலாம். அதே போல் வந்து பார்த்திங்கன்னா இதுக்கு சைட் டிஷ் எதுவுமே தேவையில்லை. ஒரு கெச்சப் இல்லை ஒரு தேங்காய் சட்னி அப்படியே கூட சாப்பிட்லாம். ஏன்னா நம்ம எல்லா பொருளும் போட்டிருக்கோம், அவ்வளோ நல்லாயிருக்கும். இது நம்ம ரெடி பண்ணி வைக்கும்போது அப்படியே ஹாட் கேஸில் நம்ம வச்சுட்டோம்னா நல்ல டீ டைமுக்கு இல்லை ப குழந்தைங்கக்கிட்ட அப்படியே கொஞ்சம் நெய் இப்போ அதில் தடவி அப்படியே ரோல் பண்ணி கொடுத்தா அவங்க போக வர அப்படியே வெறுமனே சாப்பிடுவாங்க. கண்டிப்பாக நீங்கள் ஒரு வாட்டி ட்ரை பண்ணுங்கள். நம்மளுடைய மீதமான சாதத்தில் லெஃப்ட் ஓவர் ரைஸ் ரோட்டி வந்து ரெடி ஆயிடுச்சு. அவ்வளோதான் பாருங்கள். இந்த இந்த ஸ்டேஜில் நெய் கண்டிப்பாக வந்து நெய் விடுங்க, நல்லாயிருக்கும். நெய் விட்டு சுட சுட நம்ம பரிப்பா பரிமாறும்போது அவ்வளோ இந்த டேஸ்ட் வந்து அவ்வளோ நல்லாயிருக்கும். அவ்வளோதான் நம்மளுடைய ரொட்டி வந்து ரெடி ஆயிடுச்சு. நான் இன்னொன்றும் வந்து ரெடி பண்ணி காமிக்கிறேன் பாருங்கள். உங்களுக்கு திரட்டி வச்சுருக்கேன். இன்னொரு ரொட்டியும் இதே மாதிரி போட்டு நம்ம எல்லா ரொட்டியும் இப்படியே சுட்டு எடுத்துக்கலாம். அவ்வளோதான் நம்மளுடைய எவ்வளவோ டேஸ்டான இனி சாதத்துக்கு நீங்கள் இனி ஒரு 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 டைம் நீங்கள் இப்படி செஞ்சீங்கன்னா கண்டிப்பாக இதுவே தான் ரிப்பீட்டடாக செய்வீங்க. சாதம் மிச்சானா உங்களுக்கு டக்குன்னு இந்த ரொட்டி செய்யலான்ற ஞாபகம் தான் வரும். நல்லா மார்னிங் இது மார்னிங் ரெடி பண்ணி வச்சா ஈவினிங் நைட் வரைக்கும் கூட அந்த சாஃப்ட்னஸ் அப்படியே இருக்கும். ஏன்னா நம்ம சாதம் வந்து கூட யூஸ் பண்ணியிருக்கோம். அதனால் லஞ்ச் பாக்ஸ்க்கு நீங்கள் கொடுத்து விடலாம். நல்லா வந்துட்டு ஆஃபீஸ்க்கு போகிறவங்களும் எடுத்துகிட்டு போகலாம், பசங்களுக்கும் கொடுத்து விடலாம். அவ்வளோ நல்லாயிருக்கும். நான் இன்றைக்கி வந்து தேங்காய் சட்னி வச்சுருக்கேன். Thanks for வாட்சிங் Suji Bites K G F and thanks for support.